பார்க்குறதுக்கு குட்டியாக இருக்கிற இது வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி பேக்கப் உள்ள இன்டோர் ஃபோர் ஜி கேமரா. இன்டோர்லேயே ஃபோர் ஜி கேமரா வந்திருக்கு பேட்டரி பேக்கப்போட. இது உங்களுக்கு ஒகேம்ப்ரோண்ட ஆப்லாம் வரப்போது. நீங்கள் ஆல்ரெடி வந்து ஒகேம்ப்ரோண்ட ஆப் யூஸ் பண்ணி கொண்டு இருக்கிறீங்களா, அதுலேயே நீங்கள் கனெக்ட் பண்ணி விடலாம். இதுதான் அந்த பேட்டரி பேக்கப் உள்ள இன்டோர் ஃபோர் ஜி கேமரா. இதில் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு நல்ல கிளியராக இருக்கும். இது ஃபுல் டைம் கலர் கேமரா. இப்போ ஒரு ஆக்கள் வெறினமெண்டா உங்களுக்கு ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாகவும் தரும். பேட்டரி பேக்கப்பும் இது நிற்கும். டூ வே ஆடியோ இருக்குது. ஹெச்டி குவாலிட்டியில் உங்களுக்கு கிடைக்குது. அதோட இதுக்கு மெமரி கார்டு வந்து நீங்கள் ஒன் டு எயிட் வரைக்கும் போட்டுக்கொள்ளலாம். இந்த கேமராவை நீங்கள் வீடுகளுக்கு மட்டும்தான் பூட்டிக்கொள்ளலாமாண்டு இல்லை, ஆஃபீஸுகளுக்கும் நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் வாகனங்களுக்கும் நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். அதாவது இன்டோரில் நீங்கள் வாகனங்களுக்கு போட்டுக்கொள்ளலாம். இதனால் நீங்கள் ஃபோன் மூலமாகவே வாகனத்துக்குள்ளே என்ன நடக்குது, என்ன கதைக்கிறாங்க எல்லாமே நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியும். இது வந்து நாங்கள் ஆறு மாத கால வாரண்டியுடன் இந்த கேமரா கொடுத்து கொண்டு இருக்கிறோம். இந்த கேமரா பற்றி நீங்கள் மேலதிகமாக தெரியணுமெண்டா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. இல்லை நேராக வந்து வாங்குறாண்டா யாழ்ப்பாணத்தில் நல்லூர் அரசடி ரோட்டில் இருக்கிறவங்கட ஏஆர்சிசிட்டிக்கு விசிட் பண்ணுங்க. யாழ்ப்பாணத்தில் இல்லை அவுட் சைடில் இருக்கிறீங்களா, இந்த கேமராவை நீங்கள் எப்படி வாங்கி கொள்றேன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி உங்களுக்கு இந்த கேமராவை நீங்கள் ஆர்டர் பண்ணி பெற்றுக்கொள்ளலாம். Thank you.